குளிர்காலத்தில் கனடா வந்தபோது வீட்டு முன்பும் அதே போன்று பேக்யார்டு பகுதியில் உள்ள புல்வெளிகள்லாம் காய்ந்தும் அழுகியது போன்றும் காணப்பட்டது. இதே நிலைதான் நடைபாதை ஓரம் அதே போன்று பூங்காக்களிலும் இருந்தது. எனவே இந்த புல்வெளிகள்லாம் மீண்டும் வருமா என்ற அச்சம் நமக்கு ஏற்பட்டது. ஆனால் கனடாவாசிகளுக்கு ஏற்படவில்லை. வசந்த காலம் தொடங்கியவுடன் அவை மீண்டும் உயிர் பெற்றுவிடும். அதை இப்போது நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு வீட்டின் முன்பும் புல்வெளிகள் பளிச்சிடுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த புற்களின் நடுவே டேன்டேலியன் பூக்களும் பூத்து குலுங்குகின்றன. மஞ்சள் நிறமான இந்த பூக்கள் தான் தற்போது கனடாவில், குறிப்பாக ஓன்டாரியோ மாகாணம் முழுவதும் காணப்படுகிறது. சரி, இந்த டேன்டேலியன் பூக்கள் கனடாவுக்கு எப்படி வந்தது? இதனை பறித்தாலோ அழிக்க முற்பட்டாலோ என்ன தண்டனை? இதனுடைய மருத்துவ குணங்கள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம்.
டேன்டேலியன் பூக்கள் அஸ்ட்ரேசியா தாவர இன குடும்பத்தைச் சேர்ந்தது. இது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, கனடா போன்ற நாடுகளில் பரவி கிடக்கிறது. ஐரோப்பா நாட்டைச் சேர்ந்த இந்த பூ 1600ஆம் ஆண்டு வாக்கில் கனடாவுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது கனடாவில் குடியேறிய ஐரோப்பியர்கள் தங்களது மருத்துவ பயன்பாட்டுக்காக இவற்றை கொண்டு வந்தனர். அதுவே இப்போது கனடா முழுவதும் வியாபித்து காணப்படுகிறது. ஆண்டுதோறும் மே, ஜூன் மாதங்கள் இதன் சீசன் காலமாகும். வீட்டு முன்புள்ள புல்வெளிகள், பூங்காக்கள், மேய்ச்சல் நிலங்கள், கழிவுகள் நிறைந்த இடம், சாலை ஓரம், தீவனம் மற்றும் பயிர்கள் பயிரிடக்கூடிய விவசாய நிலங்களில் பூத்து குலுங்குகிறது. அந்த இடங்களை பார்க்கும்போது மஞ்சள் பட்டு போர்த்தியது போன்று காணப்படுகிறது. இந்த செடிகள் ஆழமான வேர்களை கொண்டதால் உறைபனியில் இருந்து அவற்றை காக்கின்றன. எனவே எளிதில் அழிக்க முடியாது. 20 இன்ச் உயரம் வரை வளரக்கூடியது. சுவற்றின் பிளவு, நடைபாதை விரிசலில் கூட வளர்ந்து பூக்கும். அதன் பஞ்சு போன்ற விதை காற்றில் பரவி பல்கி பெருகி விடுகிறது. கனடாவில் இந்த பூ மருந்தாக பதிவு செய்யப்பட்டு உள்ளது. அதன் இலை, பூ, தண்டு, வேர் என ஒவ்வொன்றும் தனித்தனியான மருத்துவ குணம் கொண்டவை. இதன் இலைகள் தோல், மூட்டு மற்றும் எலும்பு நோய்க்கு சிறந்த மருந்து. பூக்கள் ஒரு சிறந்த டானிக். இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கும் தன்மை கொண்டவை. தவிர இரத்த சோகை, செரிமான பிரச்சினை, சிறுநீரக கோளாறு, சிறுநீர் பாதையில் ஏற்படும் தொற்று, மஞ்சள் காமாலை, மூச்சு திணறல் பாதிப்புக்கும் அருமருந்து. ஊறுகாய் முதல் ஒயின், பீர் வரை இவற்றில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. டீ, சாலட்டுகள், சாண்ட்விச், சூப் மற்றும் ஆம்லேட்டுக்கும் இதனை பயன்படுத்துவதாக மருத்துவ குறிப்புகள் காணப்படுகின்றன. வைட்டமின் ஏ, சி மற்றும் கே நிறைந்தவை.
இரும்பு, பொட்டாசியம், துத்தநாகம் போன்ற தாதுக்களை கொண்டவை. குறைந்த கலோரியுடன் கார்போஹைட்ரேட்டுகள், நார்ச்சத்து தன்மை இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். டேன்டேலியன் பூக்கள் மஞ்சள் நிறம் மட்டுமின்றி ஊதா, சிவப்பு, இளம் சிவப்பு, அடர் சிவப்பு போன்ற நிறத்திலும் உலகின் பல்வேறு நாடுகளில் காணப்படுகிறது. பொது இடங்களில் உள்ள டேன்டேலியன் மலர்கள் மீது பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்து கொல்ல முயன்றால் 250 முதல் 5000 டாலர்கள் வரை அபராதம் விதிக்கும் முறை கனடாவின் பல்வேறு நகராட்சி பகுதிகளில் அமலில் உள்ளன. பொது இடத்தில் நிறைந்து காணப்படும் மஞ்சள் வண்ண டேன்டேலியன் பூக்கள் ஒருவித கலை என பலரும் கடந்து போனாலும் விவரம் அறிந்தவர்கள் அதன் மருத்துவ தன்மை அறிந்து வியந்து போகின்றனர் என்பதே நிதர்சனமான உண்மை. இப்படிக்கு ராம செல்வராஜ், கனடாவில் இருந்து.